Hello all, welcome to S J voice over. இன்றைக்கி நம்ம யூத்ன்ற சைனீஸ் ட்ராமாவோட தேர்ட் எபிசோட் பார்க்கலாம், ஓகேவா? இது வரைக்கும் ரெண்டு எபிசோட் சொல்லியிருக்கேன், பார்க்கணுன்றவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. எடுத்தோடனே நம்ம சென்ஷன் தான் காட்டுறாங்க. நம்ம சென் வந்து கீழே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த பங்கர் பெட்டில் கீழே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. மேலே வந்து அந்த புதுசாக வந்த பொண்ணு இருக்குல்ல ஹான், அவங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சென்ஷன் வந்து தூக்கமே வராது, பயந்துட்டு நினைப்பாங்க, இவ வேற ஒருத்தி பேயை பற்றிலாம் பேசி பயங்காட்டிட்டா, பொய் தான் சொல்லியிருப்பா, இவ கண்ணுக்கு எப்படி பேய் தெரியும் அப்படிலாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பயந்து போயிட்டு இவ நல்லா நம்மளை பயன்படுத்திட்டு சூப்பராக தூங்கிட்டு இருக்கா, யாருடா இவ அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ பெட்ஷீட்லாம் எடுத்து தூங்கிட்டு இருக்கும்போது மேலே பார்ப்பாங்க பாருங்க. அப்போ ஹானோட கை மட்டும் வெளியே தொங்க போட்டுட்டு இருப்பாங்க. அந்த கையிலேருந்து பிளட் சொட்டோமா இவங்க பயந்துருவாங்க, ஐயோ போச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிளாங்கெட் எடுத்து ஃபேஸோட க்ளோஸ் பண்ணிப்பாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம கிட்ட ப்ரொடெக்ஷன் இருக்குது, நம்ம பிளாங்கெட் போட்டிருக்கோம், இதை தாண்டி பேயால் உள்ளே வர முடியாது அப்படின்னு அவங்களே நம்பிப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா சரி எதுக்கும் எட்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு பிளாங்கெட் எடுத்து பார்க்குறப்போ நம்ம ஹான் வந்து பேய் மாதிரி பயமுறுத்துவாங்க. அப்புறம் என்னடான்னு பார்த்தா இது எல்லாமே நம்ம சென்ஷனோட ட்ரீம் தான். அப்புறம் காலையில் தூங்கி எழுந்திரிச்சிடுவாங்க. என்னடான்னு பெட்ஷீட்டை தூக்கி பார்க்கும்போது இவங்களுக்கு டேட் ஆகிடும், பீரியட்ஸ் வந்திருக்கும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியே போகிறப்போ சூப்பர், நான் இனிமேல் நல்லா சாப்பிடுவேன், பீரியட் டைமில் சாப்பிட்டா வெயிட் போடாது அப்படின்னு பாடிட்டே போவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் காய போடுறதுக்காக போயிட்டு இருப்பாங்களா. அதை ட்ரை பண்ணும்போது பார்த்தா அங்கே ஒரு அண்டர்வேர் வந்து தொங்கின்னு இருக்கும். ஐயோ இது நம்ம பாய் ஃப்ரெண்ட் அன்னைக்கு ரூமுக்கு வந்தானே விட்டுட்டு போயிட்டான் போலன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த அண்டர்வேர் எடுத்து ட்ரெஸ்க்குள்ளே ஒழிச்சு வச்சுப்பாங்க. அப்புறம் இவங்களாம் என்ன அங்கே சத்தம், இல்லை இல்லை காக்ரோச் அதனால தான் அப்படின்னு உடனே அந்த அண்டர்வேர் எடுத்து ஒழிச்சு வச்சுட்டு ரூம்குள்ளே போயிடுவாங்க. ரூம்குள்ளே போயிட்டு இவன் எதுக்கு இப்படி வந்து விட்டுட்டு போயிட்டான், அன்னைக்கு ரூமுக்கு வந்தப்போ விட்டுட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு திங்க் பண்ணி பார்ப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அவன் பாய் ஃப்ரெண்டோட ரூமுக்கு போயிட்டு இதை கொடுக்கலான்னு போவாங்க. போயிட்டு சொல்லிட்டு அவன் தூங்கிட்டு இருப்பான். என்ன நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்தியா, எத்தனை தடவை சொல்லியிருக்க முழிச்சிருக்காது, நீ இப்போ படுத்து தூங்கிட்டு இருக்க பாரு, எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விடுவாங்க. எழுப்பி இது பாரு, இது உன்னோட அண்டர்வேர் தானே, எதுக்கு விட்டுட்டு போனேன், அவள் தான் ரூம்மேட் சாரா பார்த்தா என்னை ரூமை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க, மாட்டிட்டு போன நம்ம ரெண்டு பேரும் அப்படின்வாங்க. உடனே அவனும் அந்த அண்டர்வேர் பார்த்துட்டு இது எந்த இல்லடி போடி அப்படின்வான். உடனே பொய் சொல்லாத, ஒழுங்கா பாரு, இது ஒன்று தான் அன்னைக்கு விட்டுட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஏய் நான் டைட்டாக தாண்டி போடுவேன், இது எந்த இல்லடி லூஸாக இருக்குது போடி அப்படிக்கா அப்படின்ட்டு திரும்பி போய் படுத்துப்பான். அதுக்கப்புறமேட்டுக்கா சரின்னு சொல்லிட்டு நல்ல வேலை அப்போ இது ஒன் நான் ஒன்று இல்லை, நான் கூட பயந்துட்டு இருந்தேன். சரி ஒன்று இல்லைன்னா வேறு யார் பாய் ஃப்ரெண்டை நம்ம ரூமுக்கு கூப்பிட்டு வந்திருப்பா, போச்சு அப்போ யாராக இருக்கும் மிச்சம் இருக்க நாலு பேரில் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. உடனே இவன் வந்து எழுப்பி விட்டதுனால சரி ரொமான்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம சென் கிட்ட வருவாங்க. உடனே சென் வந்து இல்லை இல்லை எனக்கு இன்னைக்கு பீரியட்ஸ் அப்படின்னு உடனே அப்புறம் நீ எதுக்கு இந்த ரூமுக்கு வந்த அப்படின்னு, ஆ என்ன சொன்ன அப்படின்னுவாங்க. உடனே இல்லை இல்லை பேபி நீ ரொம்ப அழகாக இருக்க, அப்புறம் அதான் இப்படி மிஸ் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன் அப்படின்வாங்க. அப்புறம் நம்ம சென் வந்து ரூம்கே வந்துடுவாங்க. ரூம்க்கு வரும்போது பார்த்தா அந்த பிஜி ஹாஸ்டலே வெளியே இருந்து ஒரு பையன் பார்த்துட்டே இருப்பான். யாருடா இவன் நம்ம பிஜியே பார்த்துட்டு இருக்கான்ட்டு நம்ம சென்னும் பார்ப்பாங்க. பார்த்த உடனே அந்த பையன் போயிடுவான். அதுக்கப்புறம் ரூமுக்கு போவாங்க. ரூமுக்கு போனால் அங்கே நம்ம லின் மட்டும் தான் இருப்பாங்க, வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. உடனே லின் கிட்ட வந்து என்ன நீ மட்டும் தான் இருக்க, வேறு யாருமே இல்லையான்ட்டு, ஆமாம் எல்லாரும் வெளியே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு யார் யார் எங்கே போனாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம சீனியர் ஷெங் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு ஒர்க்குக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம ஹான் வந்து திரும்பி ஏதோ ஒரு குரூப் டேட்க்கு போயிருக்காங்க. இதில் வந்து தனித்தனியாக மட்டும் டேட் போக மாட்டாங்க போல், சிங்கிளாக இருக்க பொண்ணுங்க சிங்கிளாக இருக்க பசங்கன்னு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து ஒன்றா தான் டேட் போவாங்க போல். என்ன கதைன்னு தெரியல, அது ஏதோ டேட் டேட்டிங் போயிருக்காங்க அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்டைலாக இருப்பாங்கல்ல ஜின், அவங்க வந்து ஜிம்முக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்புறம் நம்ம சென்சன் வந்து அவங்களோட ஹேண்ட்பேக்கில் இருந்த அந்த அண்டர்வேர் இருக்குல்ல, அந்த அண்டர்வேர் எடுத்து காட்டுவாங்க. இது பாரு, இது அந்த ரூமில் தான் கிடந்தது, இது யாருதுன்னே தெரியல. ஆக்சுவலி நம்மளுடைய ரூ ரூமோட ரூல்ஸ் படி வந்து மென் யாரையுமே உள்ளே கூப்பிட்டு வரக்கூடாது, கூப்பிட்டு வந்தால் அந்த ரூமை விட்டு நாங்கள் வெளியே அனுப்பிச்சிருவோம், பிஜி விட்டு வெளியே போயிடணும். இது வந்து யாருதுன்னு தெரியல, கண்டுபிடிக்கணும் நம்ம தான் அப்படின்னு. சரி அது யாருதுன்னு தெரியல தான், ஆனால் நீங்கள் எதுக்கு அதை பேக்கில் வச்சுருக்கீங்க? இல்லை இல்லை நான் வந்து இனிஷியலாக சில விசாரணையெல்லாம் பண்ண வேண்டியது இருந்து அதான் என் பேக்கில் இருக்குன்னு. சரி நீங்கள் அப்போ ஏன் வெளியே போகும்போது அந்த அண்டர்வேர் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு. இவனடா நம்மளே கொஷின் கேட்குற, சரி அதெல்லாம் விடு, இது வந்து ஏ கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டைலாக இருப்பாள் ஜின், அந்த பொண்ணோட இதாக தான் இருக்கும். அவள் தான் நேற்று கூட கன்ஃபஸ் பண்ணால அவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டுக்கு மூணு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு, அவன் அவனுங்களில் யாரையாவது கூப்பிட்டு வந்திருப்பாளா இருக்கும் அப்படி சொல்லி காசிப் பண்ணிப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, அவள் எதுக்கு ஜிம் போகிறான்னு நினைக்கிற, நல்லா அழகாக இருக்கிறதுக்கு, அழகாக இருக்கலாம் இல்லை அவள் மிச்ச பாய்ஸ் எல்லாம் செடியூஸ் பண்ணுறதுக்காக தான் ஜிம்முக்கே போகிறான் அப்படிலாம் பேசிப்பாங்களா. அதுக்கப்புறம் இல்லை அவங்க ரொம்ப அழகாக தான் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு லின் சொல்லுவா. அவ ஒன்றும் அவ்வளோலாம் அழகாக இல்லை, அவளை விட நம்ம எல்லாருமே அழகாக இருக்கோம் அப்படின்னு பேசிப்பாங்க. சரி வா வா அவள் ரூமில் போயிட்டு நம்ம கொஞ்சம் தேடி பார்க்கலாம், கண்டிப்பாக ஏதாவது தடயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென் சொல்லுவாங்க. உடனே லின்னும் சென்னும் போயிட்டு அவங்க ரூம் டோர் கிட்ட வந்து காதை வச்சு பார்ப்பாங்க, ஏதோ மென் சத்தம் கேட்குமா, பாரு பாரு உள்ள பையன் இருக்கான் போல அப்படின்னு. அதுக்கப்புறம் பின்னாடி இருந்து வந்து இவங்களும் காதை வச்சு கேட்டுட்டு இருப்பாங்க, நம்மளுடைய ஸ்டைலாக இருப்பாங்க ஜின் அந்த பொண்ணும். உடனே நீ எப்போ வந்தேன்னு சொல்லி பார்த்து பயப்படுவாங்க. நீ என்ன என் ரூமில் காதை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. இல்லை இல்லை நீ தான் பாய் ஃப்ரெண்ட், உன் பாய் ஃப்ரெண்ட் சத்தம் தான் உள்ளே கேட்குதுன்னு நினைக்கிறேன், இங்கே ஒரு அண்டர்வேர் கிடச்சிது, அதான் உன்னுடைய பாய் ஃப்ரெண்டு தான் பார்க்கறதுக்குன்னு. ஓ அப்படியா, இந்த கதவு திறக்கிறேன் பாரு அப்படின்னு ரூம் டோர் ஓப்பன் பண்ணி காட்டாங்க. ரூம் டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள டேப்ல வந்து ஏதோ வீடியோ ஓடிட்டு இருக்கும், அதில் ஒரு மென்னோட வாய்ஸ் போகும். ஆ பார்த்துட்டு என் பாய் ஃப்ரெண்டு அப்படின்வாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம ஜின் இருக்காங்களா ஸ்டைலாக இருக்க போனால் அந்த பொண்ணுகிட்ட வந்து காட்டுவாங்க, இதை பாரு இந்த அண்டர்வேர் வந்து நம்ம ரூமில் இருக்குது, அப்போ உன்னோட பாய் ஃப்ரெண்டு தான் பார்க்குறப்போ அவங்களும் அதை பார்த்துட்டு என்னோட மூணு பாய் ஃப்ரெண்டுமே வந்து இதை யூஸ் பண்ண மாட்டானுங்க அப்படின்னோடனே, ஓ எந்த பசங்களும் யூஸ் பண்ண மாட்டாங்களா, ஓகே ஓகே அப்படின்னுவாங்க. அப்போ நீங்களும் இல்லை நானும் இல்லைனா வேறு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனியரை பற்றி யோசிப்பாங்க. ஒன்று ஐயோ வாய்ப்பே இல்லை சீனியர்லாம் டேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு. லின் ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு, அவங்கள பாரு அவங்கள பார்த்தா டேட் பண்ணுற மாதிரியா இருக்குது, லேட்டாக எழுந்திருக்கிறாங்க, அழுக்கா அலையிறாங்க, ஒரு பழைய ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறாங்க, இருபத்தஞ்சு வயசு ஆகுது அவங்களுக்கு, இன்னுமே அவங்க டேட்டிங் பண்ணாமல் இருக்காங்க, பாய் ஃப்ரெண்டே கிடையாதுன்னு நினைக்கிறேன், யாராவது பாய் ஃப்ரெண்ட் இருந்தால் இப்படி போவாங்களா வெளியேறது அப்படின்னோடனே, ஆ அதுவும் கரெக்டு தான், அவங்களுக்கு நேரமே இல்லை டேட் பண்ணுறது கூட அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜென்ரலாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் காட்டுவாங்க. அங்கே தான் வந்து இப்போது இவங்க ஒர்க் பண்ணுறாங்க போல், அந்த சீனியர் ஷெங்கல்ல அவங்க அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க போல். அப்போது வேகமாக ஓடி போவாங்க டைம் ஆகிடுச்சுன்ட்டு. அப்போ அந்த இடத்துல வெளியவே ஒரு பையன் உட்காந்துட்டு இருப்பான், நல்லா செஃப் மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு. அந்த பையன் பேர் செங். ஓகே, இவங்க பேர் ஷெங்கு, எஸ்ஹெச்இஎன்ஜி, அந்த பையன் பேர் செங். ஓகே, அவன் வந்து பார்த்துட்டு இல்லை இல்லை ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக வா, இந்த அந்த தண்ணியை வேணால் குடி, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது, வெயிட் பண்ணி குடிச்சிட்டு உள்ளே வா அப்படி சொல்லிட்டு போவான். அதுக்கப்புறம் இவங்களும் ஸ்மைல் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை எடுத்து குடிப்பாங்க. அப்புறம் அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட் ஓப்பன் ஆனது பயங்கரமாக வேலை நடந்துகிட்ருக்கும். ஆக்சுவலி இவங்க இங்கே வெயிட்ரஸாக ஒர்க் பண்ணுறாங்க போல இருக்குது. அப்புறம் அந்த பையன் செங்கல்ல அவன் வந்து செஃப் போல இருக்குது. அதாவது ஹெட் செஃப் இருப்பாங்க, இவங்கெல்லாம் சும்மா ஹெல்பிங்க்கு இருப்பாங்களா அந்த மாதிரி செஃப் போல். ஸோ அவங்கெல்லாம் சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்புறம் இவங்க வெளியே அந்த ஒர்க் பார்த்துட்டு இருப்பாங்களா. அதுக்கப்புறம் ஒர்க்லாம் முடிஞ்சிடும். ஈவினிங் வீட்டுக்கு போகலான்னு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம செங்கு இருக்கான்ல அந்த பையன், அந்த செஃப் பையன், அவன் வந்து அங்கே வெளியே கேமரா இருக்கும், அதை சரி பண்ணிட்டு இருப்பான். அப்போ ஒரு பொண்ணு வந்து கேட்கும், என்ன கேமரா சரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. இல்லை இல்லை கேமரா ஒர்க் ஆகிறதில்ல, உள்ளே எதுவுமே தெரியறதில்ல, அதனால வந்து ஹெச்எஃப் தான் சரி பண்ண சொன்னார் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும். சும்மா சொல்லாத, இந்த கேமரா வழியாக தானே வெளியே எங்களெல்லாம் நீ பார்ப்ப அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு அந்த பையன் சிரிப்பான். உடனே ஆக்சுவலி நீ யாரை பார்ப்ப கேமரா வழியா அப்படின்ட்டு அந்த பையன் எதுவும் பதில் சொல்ல மாட்டான். அப்படியே நம்ம ஷெங் இருக்காங்களே சீனியர், அவங்கள தான் எட்டி பார்ப்பான். ஆனால் அவங்க என்னென்னா அவங்களால உடம்பு முடியாது முடியாமல் இருக்க போல் வயிறை கை வச்சுட்டு குனிஞ்சிட்டு இருப்பாங்க, என்ன ஆச்சு தெரியலையேன்னு சொல்லிட்டு அந்த பையனும் பார்ப்பான். அதுக்கப்புறம் வெளியே வந்து நிற்கும் போது அங்கே ஒரு டெலிவரி பாய் வெயிட் பண்ணுவான். என்ன அப்படின்னு இல்லை இங்கே ஒருத்தங்க இதை ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ சானிட்டரி பேட் நினைக்கிறேன், அதான் பேட் வாங்கியிருப்பாங்க போல், இது ஷெங் கிட்ட கொடுக்கணுன்னு. ஓ எனக்கு தெரிஞ்சவங்க தான், நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போய் ஷெங்கிட்ட கொடுப்பான். ஷெங் ஓடி வருவாங்க வாங்கிக்க. உடனே இப்போ ஷெங் கிட்ட சொல்லுவான் அந்த பையன், இந்த மாதிரி வந்து இப்போ கேமரா சரி பண்ணியாச்சு, என்னால் உள்ளேருந்தே அப்போ தானே உன்னை பார்க்க முடியும் அப்படின்னு. பார்த்தா அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுக்கும் உனக்கு எதனா உடம்பு முடியலையா அப்படின்ட்டு அப்படின்வான். உடனே பட் thanks, ஆனால் நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. உனக்கு எதுவும் உடம்பு முடியலையா அப்படின்னு. இல்லை இல்லை பரவாயில்ல ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷெங் போயிடுவாங்க. அப்புறம் இங்கே ரூம்மேட்ஸ் காட்டுவாங்க. ரூமில் வந்து என்னென்னா இன்னும் அதே விசாரணை தான் போயிட்டுருக்கு, இந்த அண்டர்வேர் யார் அது அப்படின்ட்டு. ஓகே கண்டிப்பாக நம்ம ஷெங் இது கிடையாது, நம்ம சாரி சென்னது கிடையாது, ஜின்னது கிடையாது, நம்ம மூணு பேரும் தான் கிடையாது, வேறு யார் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒருவேளை ஹானா இருக்குமோன்னு பேசிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் டாங் டாங் தான் கூப்பிட்றாங்க. அந்த ஹைட்டாக டாம் பாய் மாதிரி இருக்க பையனா நம்மளும் டாங் டாங்னே கூப்பிடலாம், டாங் டாங் தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. ஒன்று எங்கே அவளுக்கு ஒரு டேட் கூட லவ்வராக மாற்ற முடியல, அவள் எங்கே கூப்பிட்டு வந்திருப்பா அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள டாங் டாங் காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டேட் பண்ணிட்டு இருக்காங்களா, முதல்ல ஸ்மூத்தாக தான் போன மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட க்ரீப்பியான சைட்லாம் காட்டுறாங்க. பயங்கர ஜாலியாக இருக்காங்க, ஃபன் பண்ணுறாங்க, நிறைய ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த பசங்க ஆக்வர்டாக ஃபேஸ் வச்சிருக்காங்க, யாரா இவன்ற மாதிரி. அப்புறம் அவங்க டேட்டெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பையன் கூட வெளியே போயிட்டு இருக்கும்போது, சரி நீ எப்படி வீட்டுக்கு போவ அப்படின்னு அந்த பையன் கேட்பான். நான் இங்கே பஸ் பிடிச்சி போயிடுவேன், செவன் ஃபிஃப்டி ஒன் பஸ் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஓ அப்படியா, என் வீடு இங்கே தான் இருக்குது, நான் வந்து கேப் பிடிச்சி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியானோடனே விட்டா போதனான்ற மாதிரி குடு குடு குடுன்னு ஓடி விட்டு கேப்ல ஏறிக்கிட்டான் அந்த பையன். சீக்கிரம் எடுங்க சீக்கிரம் எடுங்கன்னு போயிடுறான். இந்த டாங் டாங்க்கு ஒன்றுமே புரியல, யாரா இவன் நல்லா தான் பேசுகிறான் இப்படி போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே ஆக்சுவலி இங்கே வீட்டில் ரூமில் காட்டுவாங்க. ரூமில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம லின் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சிக்கன் அண்ட் ரைஸ் சமைச்சுட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம சென்சன் வந்து உட்காருவாங்க. உட்காந்துட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. உடனே நம்ம லின்னும் உனக்கு வேணுமா அப்படின்னு, இல்லை இல்லை நான் இப்போ தான் பிஸ்கெட் சாப்பிட்டேன், வயிறு ஃபுல்லாக இருக்குது அப்படின்வாங்க. இல்லை ஷியோரா வேண்டாமா கண்டிப்பாக அப்படின்னு, இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படின்றவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்மளுடைய டாங் டாங் வந்துருவாங்க. டாங் டாங் வந்த உடனே ரெண்டு பேரும் வந்து அவங்க அந்த அந்த அண்டர் வேறு எடுத்துகிட்டு போய், ஏ இது உன்னுடைய ஆள்து தானே அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கும் அந்த மாதிரி பண்ண ஆசை தான் இருக்குது, போங்கடி நீங்கள் வேறு அப்படின்னோடனே, ஏன் என்ன ஆச்சுருந்தோ இன் நல்லா தான் பேசுகிறானுங்க டேட்டிங் ஸ்டார்டிங்கில், ஆனால் ஃபினிஷ் ஆகும்போது மட்டும் ஏன் இப்படி பண்ணுறானுங்கன்னே தெரியல, ஒரு டெக்ஸ்ட் கூட பண்ண மாட்டேன்றானுங்க அப்படி சொல்லி அழுவாங்களா. அதுக்கப்புறமேட்டுக்கா அழுதுகிட்டே ரூம் போயிடுவாங்க. அப்புறம் சென்ஷன் சொல்லுவாங்க, போச்சு இந்த டேட்டும் ஃபெயிலியர் போல், இதுலேயும் தோற்று போயிட்டா அவ அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா அந்த சிக்கன் வேணான்னு சொன்னாங்க தானே நம்ம ஜென், ஆனால் பார்த்தா சிக்கன் ரைஸ் ஃபுல்லாத்தையுமே அவங்க தான் சாப்பிட்டாங்க. அப்போ வந்து நம்ம லின் கேட்குறாங்க, வேண்டாம் வேணான்னு சொன்னியேடி அப்படின்னு. வேணாம் தான் சொன்னேன், நீ தான் வந்து நீ சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்ன, அதான் நான் சாப்பிட்றேன், இப்போ பாரு நான் வெயிட் போட போகிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. சாப்பிட்றதெல்லாம் அவ, வாஷ் பண்ணுறதெல்லாம் நான் சொல்லிட்டு லின் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது லின் வந்து சென் கிட்ட கேட்பாங்க, ஏன் நம்ம டாங் டாங் அழகாக தானே இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கலன்னதும், அழகாக இருந்தால் மட்டும் பாய் ஃப்ரெண்ட் கிடைக்குமா என்ன அப்படி சொல்லிட்டு, ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்குது, அவள் வந்து அவங்க ஊர்லேருந்து முதல் முதல்ல இங்கே வந்தப்போ காலேஜ் போயிட்டு இருக்கும்போது ஒரு பையன்கிட்ட பேசுவா அப்படின்ட்டு பழசை நினச்சி பார்க்குறாங்க. அவங்க ஓடி வந்துட்டு இருக்கும்போது அந்த பையனை நான் விடவே மாட்டேன் அப்படி சொல்லி திட்டின்னு இருப்பாங்க டாங் டாங். யாருன்னு பார்த்தா அங்கே ஒரு சீனியர் வருவான். ஆக்சுவலி இவங்க நியூஸ் கிளப் இதுலேயே ஒர்க் பண்ணுறாங்க போல, அதில் சீனியர் போல அவர். டே இங்கே பாருடா அப்படின்னு ஓடி போவாங்க. இதை பார்த்துட்டு சென், ஓ இவன் தான் அந்த பையனா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆக்சுவலி டாங் டாங் கூட பழகுற ஒரே பையன் இந்த பையன் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்ட்ரோ ஆயிப்பாங்க சென், அப்புறம் டாங் டாங் அந்த பையன்லாம். ஓ நான் நீங்கள் தான் அந்த சீனியரா நியூஸ் கிளப்பில், உங்களை ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சென் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனை போட்டு நம்ம டாங் டாங் வந்து அடித்து பிடிச்சி உருட்டி முடிய பிடிச்சி இழுத்து ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேர் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் போல், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நடத்துவாங்களா. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு யாரா இவன்ற மாதிரி தான் நம்ம சென்சன் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா லின் கிட்ட சொல்லுவாங்க, ஆனால் அவன் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அவன்லாம் இவ பாய் ஃப்ரெண்டாக இருக்க முடியாது, அவன் ஏதோ பையன்ட்டு நடந்துக்கிற மாதிரியே நடந்துக்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சென்சன் கேட்பாங்க, ஒரு வேளை இது ஒன்றா இருக்குமோடி அப்படின்னு. ஆ எந்தா அப்படின்னு சொல்லிட்டு லின் கேட்பாங்க. ஆமாம் நீ தான் ரொம்ப பியூராக இருக்க, ரொம்ப சின்ன பொண்ணு, இருபது வயசு தான் ஆகுது, உன்னை ஈஸியாக செடியூஸ் பண்ணிடலாம், ஒரு வேளை யாரோ உன்னை ஏமாற்றி செடியூஸ் பண்ணி பேபி பேபி அப்படின்னு சொல்லி லவ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி இமிட்டேட் இமிட்டேட் பண்ணி காட்டுவாங்க. உடனே அவங்க ஐயோ என்னை விடுங்க, நான் கிடையாது நான் கிடையாது அப்படின்னு லின் போயிடுவாங்க. அப்போ நம்ம லின் கேட்பாங்க, ஏன் எல்லாரும் என்னை பார்த்தாலே சிரிக்கிறாங்க அப்படின்னு. ஏன் என்ன யார் சிரிச்சா உன்னை பார்த்து, யாரெல்லாம் சிரிச்சாங்க சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்சன் கேட்பாங்க. உடனே உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ லின் சொல்லுவாங்க, இல்லை காலேஜில் ஒரு பையன் இருக்கான் யாங்கியோன்னு, அந்த பையன் எப்போவுமே அப்படி தான் பண்ணுறான். அன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து லஞ்ச் டைமில் வந்து சாப்பிட்டுன்னு இருக்கும்போது அவன் தான் டேபிளில் வந்து உட்காந்தான். உட்காந்துட்டு வந்து என் சாப்பாடுலேருந்து எடுத்து சாப்பிட்டான். இவளுக்கு வந்து பீனட் பிடிக்காது போல், அதனால ஓரமாக வச்சிருப்பா போல. அந்த பீனட் எடுத்து அவன் சாப்பிட்டான். சாப்பிடும்போது ஒரு ஒரு பீனட் வந்து அவனுடைய ட்ரெஸ்லேயே விழுந்துடும். ஸோ அதனால நம்ம லின் வந்து அவன் ட்ரெஸ்ஸையே பார்த்துட்டு இருப்பாளா. அதுக்கப்புறம் இவ பார்க்கறத பார்த்து அந்த யூ பையன் கன்ஃபியூஸ் ஆயிடுவான், இவன் என்னடா நம்மளை இப்படி பார்க்குறான்னு சொல்லிட்டு வாயில இருந்த பீனட் எடுத்துட்டு, ஏன் இந்த பீனட் கெட்டு போயிடுச்சா, அதான் நீ சாப்பிடாம கீழே தூக்கி போட்டியாந்தோம் இல்லை அப்படின்னு தலையாட்டுவா. அதுக்கப்புறமா அப்படியே பார்த்துட்டே இருப்பாளா வெறிக்க வெறிக்க அவனை. உடனே நீ ஏண்டி என்னை இப்படி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் கையை வச்சு மூடிப்பான். உடனே எதுக்கு இப்படி பார்க்குற, பையனாக இருந்தாலும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லாம் பண்ணக்கூடாது இப்படி பப்ளிக் பிளேஸில் அப்படின்னு ஒன்று. அதுக்கப்புறமும் இல்லை அப்படின்னு தலையாட்டிட்டு திரும்பி பார்த்துட்டே இருப்பாளா, என்னடா இவ அப்படின்ற மாதிரி இருக்கும். உடனே இந்த மாதிரிலாம் சொன்ன உடனே நம்ம லின் வந்து எழுந்திரிச்சு ஓடிடுவாங்க. எங்கே போகிற எங்கே போகிற, பார்க்க ரொம்ப இன்னசென்ட்டாக பியூராக தெரியுறான், ஆனால் ரொம்ப நிறையா இந்த மாதிரி மோசமான விஷயம்லாம் யோசிப்ப போலவே அப்படின்வாங்க. உடனே நம்ம நமின் சாரி நம்ம லின் வந்து ஐயோ விட்றா போதும் அப்படின்ற மாதிரி கிளம்பி போயிடுவாங்க. எதுவுமே பேச மாட்டாங்க அவங்க ஆக்சுவலி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சென்சன் சொல்லுவாங்க, ஆமாம் இந்த மாதிரி பசங்கிட்ட கொஞ்சம் மிசரபிளாக தான் இருக்கும் லைஃபே அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி பசங்க மட்டும் காலேஜில் இல்லை, வேறு சில நல்லவங்களும் இருக்காங்க அப்படின்னா, யார் அந்த நல்லவங்க அப்படின்னு சென்சன் கேட்பாங்களா. உடனே இதோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாங் ஹேர் பையன் இருக்கால, அவன் தானே நம்ம லின்க்கு க்ரஷ்ஷு. அவன் வந்து அன்றைக்கி ஒரு நாள் லைப்ரரியில் இருப்பானா. அந்த லைப்ரரியில் வந்து நம்ம லின்னும் இருப்பாங்க. அப்போ புக் எடுக்கிற மாதிரி அவனை சைட் அடிச்சுட்டு இருப்பாங்க. அந்த லாங் ஹேர் பையனும் நம்ம யாங்கியோவும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஸோ ஒன்றா தான் இருப்பாங்க. அவன் நம்ம லின் வந்து அவனை சைட் அடிக்கிறத பார்த்துட்டு இவங்க வந்து என்னடி ஃபாலோ பண்ணிட்டு இங்கே வரைக்கும் வந்துட்டியா, என்ன தானே பார்க்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூ கேட்பார். உடனே நம்ம லின்னும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு குடு குடுன்னு ஓடிடுவாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே வருவான். அப்புறமேட்டுக்கா லைப்ரரி ஹெட் இருக்காங்கல்ல அந்த மேம், அவங்க வந்து திட்டுவாங்க, லைப்ரரியில் ஓடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம சென்ஷன் சொல்லுவாங்க, சரி விடு விடு ஃபீல் பண்ணாத, நீயும் ஒரு நாள் என்ன மாதிரியும் லின் மாதிரியும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு வந்தோம். லின்னா லின் யார் அப்படின்னோடனே, லின் தான் குவாலின் என்னோட பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னா, ஓ உங்கள் பாய் ஃப்ரெண்டா, அப்பயே இந்த இந்த அண்டர்வேர் உங்கள் பாய் ஃப்ரெண்ட் தான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின் கேட்பாங்க. உடனே இல்லை இல்லை என் பாய் ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, அவன்கிட்ட நான் கேட்டுட்டேன் அப்படின்னு. அவங்கக்கிட்ட நீங்கள் ஏன் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும் அப்போது அப்படின்னோடனே இவ யோசிக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம டென்ஷன் பயந்துருவாங்க, ஐயோ இவளுக்கு தெரிஞ்சிடும் போலியேன்னு சொல்லிட்டு அந்த வழியாக வந்து டாங் டாங் போவாங்களா, அவங்க கூப்பிட்டு, ஏய் உனக்கு தான் பேயெல்லாம் பார்க்க முடியுமே சொல்லு, இந்த வீட்டில் இந்த அண்டர் வேறு யாரை தூக்கி போட்டு போனதுன்ட்டு அப்படின்னோடனே, நான் என்ன என்னை பார்த்தா விச் மாதிரி இருக்கா போங்கடி அப்படின்னு போயிடுவாங்க. அப்புறமேட்டுக்கா போயிட்டு சொல்லுவாங்க, ஆனால் இது யாரு இதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்னால் பார்க்க முடியுது அது அப்படின்வாங்க. உடனே யார் யாருது சொல்லு அப்படின்வாங்க. அப்போது வந்து நம்ம டாங் டாங் சொல்லுவாங்க, இது வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஜின் இருக்காள் அந்த ஸ்டைலான பொண்ணு அவளது தான் அப்படின்னு உடனே, அது எப்படி நீ சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை என்னால் வந்து மனுஷங்க கிட்ட இருக்க லைட்டெல்லாம் பார்க்க முடியும், எல்லா ஹியூமன்ஸ் கிட்டேயும் ஒரு கலர்ஃபுல்லான லைட் இருக்கும், அந்த ஆரா வந்து என் கண்ணுக்கு தெரியும், ஆனால் வந்து பொய் சொல்கிறவங்க கிட்ட மட்டும் அந்த ஆரா ரொம்ப கம்மியாக இருக்கும், ஸோ அவங்க லைட் ரொம்ப டிம்மாக இருக்கும், அந்த பொண்ணுக்கிட்ட நான் எந்த ஆராவும் பார்த்ததில்ல அப்படின்னு. உடனே டென்ஷன் சொல்லுவாங்க, பொய் சொல்லாதடி அப்படின்னு. உடனே வந்து நம்ம லின் வந்து அப்படியா அப்படின்னு பேன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்பினா நம்புங்க நம்பாட்டி போங்கடின்னு சொல்லிட்டு நம்ம டாங் டாங் போயிடுவாங்க. அப்போ சென்ஷன் சொல்லுவாங்க, இப்போ தான் புரியுது ஏன் எல்லாரும் உன்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு லின்னை பார்த்து சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. அப்புறம் நம்ம சென்ஷன் வந்து விண்டோ வழியாக வெளியே எட்டி பார்த்துட்டு இருப்பாங்களா, அந்த நேரம் பார்த்து நம்மளுடைய அந்த ஸ்டைலாக இருப்பாங்களே ஜின், அந்த பொண்ணு வந்து ஒரு பெரிய லக்ஸரியான ஆடி காரில் வந்து இறங்குவாங்க. இறங்கிட்டு அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட தான் இறங்குவாங்க. இறங்கிட்டு அவங்களை கிஸ் பண்ணிட்டு உள்ளே வருவாங்க. இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு குடு குடுன்னு நம்ம சென்ஷன் மிச்சம் இருக்க ரெண்டு ரூம்மேட்ஸையும் கூப்பிட்டு வந்து காட்டுவாங்க, பாருங்கடி அப்படின்ட்டு. எல்லாரும் பார்த்துருவாங்க இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணதை. அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த பொண்ணு உள்ளே வருவாளா, அந்த ஸ்டைலாக இருக்க பொண்ணு உள்ளே வந்தோன்னே ஏ நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் நின்று சிரிப்பாங்க கிஸ் பண்ணதை அப்படின்னு. இவங்களும் ஸ்மைல் பண்ணிட்டே போவாங்க. சொல்லு சொல்லு எவ்வளோ நாளாக டேட் பண்ணுற, எத்தனை நாள் தெரியும், அவர் யார், பணக்காரராக இருக்காரு, எங்கே ஒர்க் பண்ணுறாரு, எப்படி எப்படி லவ் பண்ணுங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. என்னடியே உங்களுக்கு தெரியணும், எல்லாமே தெரியணும் அப்படின்னு ஆளுங்க. உடனே சரி நானும் எங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு ஒரு பெரிய லா ஃபார்மில் வந்து பார்ட்னராக இருக்காரு அப்படின்னு. சூப்பர் சூப்பர், அவருக்கு வயசு என்ன ஆகுதுன்னா தேர்ட்டி நைன் அப்படின்னு. ஐயோ அங்கிள் வயசாகுது அவரே லவ் பண்ணுறீங்கன்னு. ஆ ஆக்சுவலி அவர் டாயனோட ஃபாதர் அப்படின்னு. டாயனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஷாக் ஆவாங்க. அப்பாவா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆவாங்க. ஆமாம் அவங்களும் அவங்க ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஓ நீங்கள் கல்யாணம் ஆனவங்களை லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின் கேட்பாங்க. இவங்க எதுவுமே பேசாமல் அவங்க பாட்டுக்கு உள்ளே போய்டும் அந்த பொண்ணு.
அப்புறம் அந்த ஜின் பொண்ணு இருக்காள் ஸ்டைலாக, அவளுக்கு ஏதோ ஒரு நம்பர்லேருந்து கால் வரும், டெக்ஸ்ட் வரும். ஆனால் இவங்க யாருமே அட்டன் பண்ண மாட்டாங்க. அந்த டெக்ஸ்ட்டையும் பார்த்துட்டு நான் உன்ட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு டெக்ஸ்ட் இருக்கும், அதுக்கும் ரிப்ளை பண்ண மாட்டாங்க, வச்சிடுவாங்க. அப்புறம் நம்ம சீனியர் பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து ஷெங் அவங்க இந்த மாதிரி ஒர்க் முடிச்சுட்டு நைட் லேட்டாக தானே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்தா நம்ம பிஜி ஹாஸ்டல் வெளியே ஒரு பையன் நின்று ரூமையே எட்டி பார்த்துட்டு இருப்பான். யாரா இந்த பையன் சொல்லிட்டு சஸ்பீஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் பார்ப்பாங்க. பார்த்த உடனே அவன் கண்டுக்காத மாதிரி ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிடுவான். இதோட வந்து தேர்ட் எபிசோட் முடியுது. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you. Tata.